السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله. ரமலான் மாதத்தினுடைய தொடர் பயான் நிகழ்வில் எட்டாவது அமர்வில் நாம் அனைவர்களும் அமர்ந்திருக்கின்றோம். نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. الذين ينقضون في السراء الذين ينفقون في السراء والضراء والكاظمين الغيظ والعافين عن الناس. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: أكمل المؤمنين أحسنهم خلقا وخياركم خياركم لنسائكم، أو كما قال نبينا صلى الله عليه وسلم. رواه الترمذي. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாக. அல்ஹம்துலில்லாஹ். சலவாத்தும் சலாமும் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள் மீதும், அன்னாரின் அடிச்சோடுகளை எல்லாம் அணுவணுவாய் பின்பற்றிய அன்னாரின் குடும்பத்தார்கள், உத்தம நபி தோழர்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், இமாம்கள், சாலிஹீன்கள், சுஹதாக்கள் அனைவர்கள் மீதும், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய ரஹ்மத்தும் மக்ஃபிரத்தும் நமது மௌத்து வரைக்கும் பொழிந்து கொண்டே இருக்கட்டுமாக. சங்கை மிகுந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த உலகத்துல நமக்கு அளப்பெரும் நிஅமத்துகளை வழங்கியிருக்கிறான். அந்த நிஅமத்துகளில எங்களுடைய நன்மைகள், தீமைகள் எல்லாவற்றுக்கும் சரிசமமான ஒரு அம்சங்களாக ஒவ்வொருவருக்கும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தங்களுடைய குடும்பத்தினர்களை வழங்கியிருக்கிறான். உறவு முறைகள் அல்லாஹு தஆலா கொடுத்திருக்கிறான். எனவே இந்த உறவு முறைகளை யார் சரியான முறையில் பேணி பாதுகாக்கிறாங்களோ, அவர்களுடன் இணக்கமாக வாழ்ந்து தங்களுடைய வாழ்க்கையில் முழுவிதமான துஆவுடன் கடைசி மூச்சு வரைக்கும் இருக்கிறார்களோ, அல்ஹம்துலில்லாஹ், இவர்கள் உண்மையில் வெற்றியாளர்கள். ஆனால் அந்த மாதிரி வெற்றியாளர்களை பார்க்கிறது இந்த காலத்தில் ரொம்பவும் குறைவாக இருக்குது. சங்கைக்குரிய அல்லாஹ்வினுடையார்களே, சகோதரர்களே, ஹுகூக்குல்லாஹ் என்று சொல்லக்கூடிய அல்லாஹுக்கு செலுத்த வேண்டிய இந்த கடமைகளில் நாம் எல்லாமே சரியாக இருந்திருக்கலாம். எங்களுடைய தொழுகை சரியாக இருக்கலாம், நோன்பு சரியாக இருக்கலாம், நாம கொடுக்கக்கூடிய ஜக்காத்து சரியான முறையில் கணக்கிட்டு கொடுத்திருக்கலாம், நம்ம வசதி வாய்ப்புகள் இருந்தால் ஹஜ்ஜும் செய்திருக்கலாம். இந்த அமல்கள் அல்லாஹுக்குண்டான அமல்கள்ல நாம சரியாக இருந்தாலும், ஆனால் ஹுகூக்குல் இபாத் என்று சொல்லக்கூடிய அடியார்களுக்கு செலுத்த வேண்டிய கடமைகளில் அருமையானவர்களே, ஒவ்வொரு மனிதர்களும் பலவிதமான பிரச்சனைகளுக்கு உள்ளாக்கப்பட்டவர்களாகத்தான் இருக்கிறோம்.
ஆனால் சங்கையானவர்களே, ஒவ்வொருத்தருக்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு அளப்பெரும் ஒரு நிஅமத், அளப்பெரும் ஒரு பரக்கத், அவர்களுடைய பலமே தங்களுடைய குடும்பத்தினர்களுடன் இணைந்து வாழ்றது மட்டும்தான். மேலானவர்களே, எந்த அளவுக்கு என்று சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இணக்கமாக வாழக்கூடிய இந்த சூழ்நிலையை உருவாக்குறதுக்கு எந்த அளவுக்கு சிரமப்பட்டாங்கன்னு சொன்னால், ஒரு ஹதீஸ்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு சொல்லுவாங்கன்னா, அலா உக்பிருக்கும் பி அஃலல மின் தரஜத்தி ஸியாம் வஸ்ஸலாத்தி வஸ்ஸதகா. அதாவது தொழுகையை விட, நோன்பை விட, இரவுல நின்று வணங்குறதை விட உங்களுக்கு ஒரு ஆச்சரியமான ஒரு செய்தியை சொல்லட்டுமா? ஒரு ஆச்சரியமான ஒரு செய்தியை சொல்லட்டுமா? ஒரு சிறப்புமிக்க ஒரு செய்தியை சொல்லட்டுமா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டதற்கு பிறகு சஹாபாக்கள் காலு பலா யா ரசூலல்லாஹ், ஏன் யா ரசூலல்லாஹ் சொல்லக்கூடாது, சொல்லுங்க யா ரசூலல்லாஹ் சொல்றாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிலாஹு தாத்தி பைன், ஒற்றுமையாக இணக்கமாக இருப்பதுதான் என்பதாக சொன்னாங்க. ஒரு சகோதரர் இன்னும் ஒரு சகோதரரோட ஒற்றுமையாக இணக்கமாக இருக்கிறது தான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஹதீஸ்ல சொல்றாங்க. ஒரு மனிதர் இன்னொரு மனிதரோட ஒற்றுமையாக தன்னுடைய வாழ்க்கையை கடத்துறது இருக்குதே சங்கையானவர்களே, எங்களுடைய அமல் இபாதத்துகள்ல முக்கியமாக இருக்கக்கூடிய அமல் தொழுகை, நோன்பு. இந்த தொழுகையை விடவும் அல்லாஹ்விடத்துல மிகவும் ஒரு பாரதூரமான, மிகவும் ஒரு நன்மைகளை அடைந்திருக்கக்கூடிய ஒரு செயல் என்று சொன்னால் உறவினர்களோடு ஒற்றுமையாக இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கை தான். ஏனென்று சொன்னால் மனிதர்களாக நாம் எல்லாம் படைக்கப்பட்டிருக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல ஹொலிகல் இன்சானு தாயிஃபா, மனுஷன் பலகீனமானவன், அவனுக்கு பலவிதமான தவறுகள் இருக்கும், அவன் செய்யக்கூடிய அமல்கள்ல பலவிதமான சிரமங்கள் கஷ்டங்கள் இருக்கிறதோட அவனுடைய பலகீனத்தினால சில பல தவறுகள் அவனுக்கு நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் அந்த தவறுகளை யார் சரி செய்கிறான் என்று சொன்னால் அல்லாஹுக்கு ரசூலுக்கு பயந்து அடிபணிந்து நடக்கக்கூடியவர்கள் சத்தியமாக அந்த தவறுகளை சரி செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அருமையானவர்களே, இந்த ஹதீஸை நாம் எடுத்து பார்க்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்துல எங்களுடைய குடும்பத்தினர்கள் இருக்கக்கூடிய இந்த உறவு முறைகளை நாங்கள் எந்த அளவுக்கு பேணி பாதுகாத்திருக்கிறோம், அவர்களுடன் எந்த அளவுக்கு நாம் இணக்கமாக இருக்கிறோம். மேலானவர்களே, இந்த உலகத்துல வாழக்கூடிய சந்தர்ப்பத்துல எப்படி வேண்டாலும் வாழ்ந்துட்டு போகலாம். ஆனால் என்னுடைய மௌத்துக்கு 4 பேர் துஆ செய்யக்கூடிய அளவுக்கு என்னுடைய மையத்தாக வேண்டும். சங்கையானவர்களே, என்னுடைய மையத்தை பார்த்து, என்னுடைய ஜனாசாவை சுமந்து போகக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை பார்த்து மக்கள் கவலைப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துட்டுன்னு சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ், நான் ஒரு நல்ல மனிதனாக வாழ்ந்திருக்கிறேன். மேலானவர்களே, என்னுடைய ஜனாசாவை சுமந்து போகக்கூடிய சந்தர்ப்பத்துல போய் தொலைஞ்சிட்டானா ரொம்ப நல்லது, போனது வரைக்கும் ரொம்ப நல்லது. மேலானவர்களே, மக்களுடைய இந்த வார்த்தை இருக்குது பாத்தீங்களா, இதுதான் பத்வாவுடைய வார்த்தை. நாம செய்த தவறின் மூலமாகத்தான் அவங்க நம்மளை திட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு வருது. நாம செய்யக்கூடிய சில அசிங்கமான செயல்களின் மூலமாகத்தான், அவர்களுக்கு நாம் செய்திருக்கக்கூடிய அநியாயத்தின் மூலமாகத்தான் அவங்க நம்மளை இந்த மாதிரி வசைப்பாடக்கூடிய சில வார்த்தைகள் உருவாகுது.
சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஒரு தவறு நிகழ்ந்திருக்குதுன்னு சொன்னால் ஒண்ணு என்னால நிகழ்ந்திருக்கணும், அல்லது நான் யார் மீது யாரோட கோவிச்சிருக்கிறேனோ அவரால் நிகழ்ந்திருக்கணும். உங்க ரெண்டு பேர்த்த தவிர்த்து வேற யாராலையும் இந்த தவறு நிகழ்ந்திருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனால் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சலாம் சொல்லிவிட்டு நீங்கள் சேர்ந்து கொண்டீர்கள் என்று சொன்னால் சலாம் சொல்றது நம்ம சுன்னத்தான ஒரு வழிமுறை, ஆனால் பதில் சொல்றது வாஜிப். மேலானவர்களே, எங்களுடைய வார்த்தை, எங்களுடைய நோக்கம் சலாம் சொல்றதுதான். அந்த சலாத்துக்கு பதில் அவங்க சொல்லி ஆகணும். நாம சலாம் சொல்லிட்டோம், எங்களுடைய கடமைகள் முடிஞ்சு போயிருச்சு, அல்ஹம்துலில்லாஹ். அதுக்கு பதில் சொல்றாங்க, சொல்லாமல் இருக்கிறாங்க, அது அல்லாஹுக்கும் அவங்களுக்கும் முடியாது. எனவே மேலானவர்களே, உறவு முறைகளை பாதுகாக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்துல சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முதலாவது அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ் ஸர்ரா வல் தர்ரா வல் காலிமீன அல் கைஸ வல் ஆஃபின அனின் நாஸ். முஃமின்களுடைய சில தன்மைகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும்போது அவங்க கோபத்தை முதலாவதாக விழுங்கிடுவாங்க. யார்? முஃமின்களுடைய தன்மைகள்ல முதலாவது கோபத்தை விழுங்கி விடுவார்கள். என்ன காரணம்? அவர்களுக்கு தலைக்கு மேல கோபம் வந்தாலும் சரிதான், ஆனால் அந்த கோபத்தை அவர்கள் விழுங்கி விடுவார்கள். காரணம், அடுத்தவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த சிரமங்களுக்கு இது பார்த்தீங்களா, தனக்கு தெரியும் இந்த கோபத்தின் மூலமாகத்தான் அவர்களுக்கு இந்த பெரிய பிரச்சனை வருது. கோபத்தினால எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நீங்க கோபப்பட்டதின் மூலமாக எவ்வளவு பெரிய டிசிஷன் நம்ம எடுக்க முடியாது லைஃப்ல. ஏன்னு சொன்னால், ஒரு மனிதர் கோபப்பட்ட நிலைமையில தன்னுடைய மனைவியை விவாகரத்து செய்யக்கூடிய தலாக் என்று சொல்லக்கூடிய வார்த்தையை சொன்னாலும் கோபத்தின் மூலமாக சொன்னதன் மூலமாக, அவர் கோபத்தில் அடிப்படையில் சொன்னதன் மூலமாக அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இதுதான் மசாயில். சங்கையானவர்களே, கோபம் உச்சகட்டத்துக்கு வரக்கூடிய சந்தர்ப்பத்துல மனுஷன் அவனை அறியாமைய பலவிதமான சூழ்நிலைகளுக்கு தள்ளப்படுறான். எனவேதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபத்தை அடக்கி கொள்ள சொல்லி மிக வலுக்கட்டாயமாக சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லும் பொழுது முஃமின்களுடைய தன்மைகளில் மிக முக்கியமானது வல் காலிமீன் அல் கைர். அவருடைய கோபத்தை அவர்கள் எந்த அளவுக்கு அவர்கள் கசக்கி பிழிஞ்சு அப்படியே அடக்கி விழுங்கிக் கொள்வார்கள் கோபத்தை. காரணம், அந்த கோபத்தை அடுத்தவர்களுக்கு வெளிப்படுத்தி காட்ட வேண்டாம் என்பதற்காக வேண்டி. அது மட்டுமில்லை, முஃமின்களுடைய பண்புகளில் மிக முக்கியமான ஒன்றுதான் வல் ஆஃபின அனின் நாஸ், மக்களை மன்னிக்கக்கூடிய பண்பு அவர்களிடத்தில் இருக்கும். மேலானவர்களே, ஒரு அண்ணன் தம்பி, ஒரு கூட பிறந்தவர்கள் சண்டை சச்சரவுகள் மூலமாக பிரிந்து விட்டார்கள் என்று சொன்னால், இன்றைக்கு எந்த அளவுக்கு எங்களுடைய பிரிவுகள் இருக்குதுன்னு சொன்னால், மாச கணக்கு இல்லை சங்காயன் அவர்களே, வருஷ கணக்குல பிரிவுகள் ஆயிருச்சு. அவர்களுக்கு குழந்தையும் பிறந்துருச்சு, அந்த குழந்தையை பார்க்க வரக்கூடாத ஒரு சூழ்நிலை. இன்றைக்கு எந்த அளவுக்கு சிலர்கள் சபதம் எடுத்து கொள்றாங்கன்னா, உன் மௌத்துக்கும் நான் வரமாட்டேன், வாசப்படியும் இருக்க மாட்டேன், நவுது பில்லாஹி மின்ஹா, இவ்வளவு கடுமையான வார்த்தைகளை சொல்லி கோபப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை, அவர்களை விட்டு பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலை எந்த அளவுக்கு என்று சொன்னால், நான் சொன்ன மாதிரி மாச கணக்கு இல்ல, வருஷ கணக்கு பிரிந்திருக்கக்கூடிய சகோதரர்கள் நம்மில் இன்னும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், லா யஹில்லு லி முஸ்லிமின் ஐ யஹ்ஜுர அகாஹு ஃபௌக ஸலாசின். ஒரு முஸ்லிம் இன்னும் ஒரு முஸ்லிமை 3 நாட்களுக்கு மேலாக அவர்கள் கோபித்திருப்பது ஒரு முஸ்லிமுக்கு அழகல்ல.
மேலானவர்கள், நான் பேர் தான், என்னுடைய பேர் தான் முஸ்லீம். ஆனால் என்னுடைய லைஃபுடைய ஸ்டைலை பார்த்தோம் என்று சொன்னால் சத்தியமாக முஸ்லீமாக யாரும் என்ன சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு என்னுடைய லைஃபுடைய ஸ்டைல் இருக்குது. காரணம், நான் யாரோடு சேர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் என்கிற மாதிரி ஆயிடுது. ஆனால் என்னுடைய பேர் மட்டும் முஸ்லீமான பேராக இருக்குது. பேரளவு நான் முஸ்லீமாக இருக்கிறேன், அவ்வளவுதான். அதனால்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு முஸ்லிமுக்கு இது அழகல்ல, உங்களுடைய சகோதரன் மீது 3 நாளைக்கு மேல் கோபிக்க வேண்டாம். அப்படி கோபிக்கிறது ஒரு முஸ்லிமான ஒரு நபருக்கு அழகல்ல. ஏன் தெரியுமா? அடுத்ததாக சில விஷயங்கள்ல தான், சில சந்தர்ப்பத்துல தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையான வார்த்தைகளை யூஸ் பண்றாங்க. அதிலும் இந்த ஹதீஸ்ல கடுமையான வார்த்தைகளை யூஸ் பண்றாங்க. என்னன்னு சொன்னால், ஃபமன் ஹஜர ஃபௌக ஸலாசின் ஃபமாத தஹலன் நார், நஊது பில்லாஹி மின்ஹா. அபூதாவூதுல இந்த ஹதீஸ் பதிவாகி இருக்குது. மேலானவர்களே, 3 நாட்களுக்கு மேலாக உங்களுடைய சகோதரர்கள் யாராவது கோபித்திருந்தக்கூடிய அந்த சந்தர்ப்பத்துல ஃபமாத்த, அந்த கோபிச்ச நிலைமையிலேயே, பேசாமல் இருக்கக்கூடிய நிலைமையிலேயே அவர்கள் மூத்தாகிட்டார்கள் என்று சொன்னால் தஹலன்னார், அவர்கள் நரகத்துக்கு தான் புகுவார்கள், அவர்களுக்கு சுவர்க்கம் கிடைக்காது. இந்த ஹதீஸ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப கடுமையான வார்த்தைகளாக சொல்லக்கூடிய நோக்கம் என்ன? மேலானவர்களே, இந்த துனியாவுடைய காலத்துல கொஞ்சம் காலம் நம்ம வாழக்கூடிய இந்த வாழ்க்கையில ஏதோ நல்லது கெட்டது பலவிதமான நன்மைகள் தீமைகள் எல்லாமே நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் அந்த சகோதரத்துவத்தை மட்டும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த காரணத்தை கொண்டு முட்டு கொடுக்க வேண்டாம் என்று சொன்னாங்க. மேலானவர்களே, ஒரே ஒரு சாதாரணமான விஷயம், மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத்துக்காக புறப்படுறாங்க. ஹிஜ்ரத்துக்கு போயிட்டாங்க. போய் முதலாவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்த ஃபர்ஸ்ட் டிசிஷன் என்னன்னு தெரியுமா? பள்ளிவாசலை கட்டுறது நோக்கம் அல்ல. மஸ்ஜித் நபவி இன்னைக்கு அவ்வளவு பெரிய பள்ளிவாசல்களா இருக்குது. மஸ்ஜித் நபவி தொழுதால் 2 ரக்காயத்து தொழுதால் 50,000 நன்மை கிடைச்சது. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு போய் செய்த முதலாவது காரியம், மக்கத்து சஹாபாக்களை மலைக்கிறாங்க, மதீனத்து சஹாபாக்களை மலைக்கிறாங்க. 2 சஹாபாக்களுக்கு மத்தியில ஒரு இணக்கத்தை, ஒரு சகோதரத்துவத்தை உண்டாக்கினாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இதுதான் நபி அவர்கள் செய்த முதலாவது விஷயம். இந்த சகோதரத்துவத்தின் காரணத்தினால்தான் இன்று வரைக்கும் சங்கையானவர்களே இஸ்லாம் மேலோங்கி இருப்பதற்குரிய முக்கியமான காரணமே இந்த சகோதரத்துவம் தான். எந்த தெரியுமா? எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்கன்னு சொன்னால், இந்த ஹதீஸ் முஸ்லிம்ல பதிவாக இருக்குது. மேலானவர்களே, சொன்னார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், துஅரதுல் அஅமாலு ஃபீ குல்லி யௌமி ஹமீஸின் வஸ்னைன். ஒவ்வொரு வியாழக்கிழமை அன்றைக்கும் ஒவ்வொரு திங்கட்கிழமை அன்றைக்கும் ஒவ்வொரு மனிதர்களுடைய நன்மை தீமைகள் எல்லாம் அல்லாஹ்விடத்துல சமர்ப்பிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது, அல்லாஹ்விடத்துல சமர்ப்பிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஃபயக்ஃபிருல்லாஹு ஃபீ ஸாலிகல் யௌம் லிகுல்லி இம்ரிஇன் லா யுஷ்ரிக் பில்லாஹி ஷைஆ. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லாருடைய பாவங்களையும் ரப்புல் ஆலமீன் மன்னிச்சிடுறார். சில பல தவறுகள் செய்தவங்க, அது அல்லாஹ்வுடைய விஷயத்திலாக இருந்தாலும் சரி, அடியார்களுடைய விஷயத்திலாக இருந்தாலும் சரி, சில பல தவறுகள் செய்தவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னிக்கின்றார். ஆனால் ரெண்டே ரெண்டு நபர்கள் அல்லாஹ் தஆலா மன்னிக்க மாட்டார். முதலாவது லா யுஷ்ரிக் பில்லா, அல்லாஹ்வுக்கு இணை வைப்பவர்களை ரப்புல் ஆலமீன் ஒரு காலமும் மன்னிக்க மாட்டான். இந்த வியாழக்கிழமை அன்றைக்கும் திங்கட்கிழமை அன்றைக்கும் அல்லாஹ்விடத்துல ஒவ்வொரு மனிதர்களை பற்றியும் சமர்ப்பிக்கப்படக்கூடிய சந்தர்ப்பத்துல ரெண்டு நபர்கள் அல்லாஹ் தஆலா மன்னிக்க மாட்டான். முதலாவது லா யுஷ்ரிக் பில்லாஹி ஷைஆ, எல்லா நேரத்திலும் அல்லாஹுக்கு ஷிர்கு வைக்கக்கூடியவர்களே, அல்லாஹுக்கு இணை வைக்கக்கூடியவர்களே ரப்புல் ஆலமீன் மன்னிக்கவே மாட்டான். இரண்டாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இல்லம் ரஅன் கானத் பைனஹு வ பைன அஹீஹி ஷஹ்னா. ஒரு சகோதரர், ஒரு மனிதரை பத்தி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இந்த மனிதரையும் அல்லாஹ் தஆலா மன்னிக்க மாட்டான். யார் தெரியுமா? இவனுக்கும் தன்னுடைய சகோதரனுக்கும் மத்தியில டிஸ்பியூட், பேச்சுவார்த்தை இல்ல. அந்த பேச்சுவார்த்தை இல்லாத இந்த ரெண்டு நபர்களை பற்றியும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஏறிட்டும் பார்க்க மாட்டான், ஏறிட்டும் பார்க்க மாட்டான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கடுமையாக சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? உர்கு ஹாதேன் ஹத்தா யஸ்தலிஹா, உர்கு ஹாதேன் ஹஸ்தா யஸ்தலிஹா. மலக்குமார்கள் பேர்கள் கொண்டு போய் காட்டுறாங்க அல்லாஹ்விடத்துல, உர்கு ஹாதேன் ஹாதா யஸ்தலிஹா. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை, அவர்கள் ரெண்டு பேரும் இணக்கமாகும் வரைக்கும் அவர்களுடைய பேர்களை இடத்துல கொண்டு வர வேண்டாம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை. காரணம், எங்களுடைய இணக்கம், எங்களுடைய சகோதரத்துவத்தை தான் ரப்புல் ஆலமீன் எங்களிடத்தில் எதிர்பார்க்கிறான். எனவே சங்கைக்குரிய அல்லாஹ்வினடியார்களே, சகோதரர்களே, கொஞ்சம் சிந்தனை செய்து பாருங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சிலர்களுடைய சாபம், அல்லாஹ்வுடைய சாபம் சிலர்களுக்கு இருக்குது என்று சொன்னால், அதுலேயும் குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் யார் யாரெல்லாம் பேச்சுவார்த்தைகள் இல்லாமல் இருக்கிறார்களோ கண்டிப்பாக அவர்களுடைய அல்லாஹுடைய சாபத்துக்கு உட்பட்டவர்கள். நான் சொல்லவில்லை, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன்ல சொல்லக்கூடிய வார்த்தைகளை சூரத்துல் முஹம்மதுல வருது, ஃபஹல் அஸைதும் இன் தவல்லைதும் அன் துஃப்ஸிது ஃபில் அர்த் வ துகத்திஉ அர்ஹாமக்கும் உலாயிக அல்லதீன லஅனஹுமுல்லாஹு ஃபஅஸம்மஹும் வஅஅமா அப்ஸாரஹும். மேலானவர்களே, இந்த குர்ஆனுடைய வசனத்தை கொஞ்சம் எடுத்து பாருங்கள், இதனுடைய தர்ஜுமாவை எடுத்து பாருங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த அளவுக்கு அவர்களுக்குரிய சாபக்கேடுகள் தெரியுமா? யாரெல்லாம் குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்கிறார்களோ அல்லாஹுடைய லஅனத்துக்குட்பட்டவர்கள் அவர்கள், அல்லாஹுடைய சாபத்துக்குட்பட்டவர்கள் அவர்கள். காரணம், அவங்க என்னதான் அமல் செய்தாலும் சரிதான், தஹஜ்ஜுத் தொழுகிறாரு, லுஹா தொழுகிறாரு, 5 வக்துகளை பேணி பாதுகாக்கிறாரு, நோன்புகள்ல கடமைகளை சரியா நிறைவேற்றுறாரு, ஏழை எளியவர்களுக்கெல்லாம் சதக்கா தான தர்மங்கள் செய்கிறாரு. ஆனால் உறவினர்களுக்கு மட்டும் எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் இருக்கிறார் என்று சொன்னால், எந்த பிடிமானமும் இல்லாமல் இருக்கிறார் என்று சொன்னால், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். சங்கையானவர்களை அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுடைய ஈமானை கூட ஏற்றுக்கொள்ள மாட்டான். ஏன் தெரியுமா? சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உண்மையான பூர்த்தியுள்ள முஃமின் யார் தெரியுமா? அக்மலுல் முஃமினீன அஹ்சனுஹும் குலுகா. முஃமின் என்று சொல்லக்கூடியவர்கள் அல்லாஹ்வினுடைய அந்தஸ்தில் உயர்ந்தவர்கள் தான் முஃமின்கள், அவர்கள் தான் முஃமின்கள், அல்லாஹ்வின் சிறந்த அடியார்கள். ஆனால் இந்த சிறந்த அடியார்களில் யாருடைய நற்குணம் நபி அவர்களுடைய நற்குணமாக இருக்குமோ சங்கையானவர்களே, இவர்கள்தான் உண்மையில் அல்லாஹுக்கு மிகவும் பிடித்தமானவர்கள். எனவே சங்கைக்குரிய அல்லாஹ்வுடைய சகோதரர்களே, ரப்புல் ஆலமீன் எங்களை மன்னித்தருள்வானாக. காரணம் என்ன தெரியுமா? இந்த நன்னாட்கள்ல நாம எவ்வளவோ நல்ல அமல்களை செஞ்சு கொண்டிருக்கிறோம். நோன்பு காலத்துல எங்களுடைய அமல்கள் வீணா போயிடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி யோசிச்சு யோசிச்சு எல்லா அமல்களையும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி சங்கையானவர்களே, எங்களுடைய தவறுகளையும் கொஞ்சம் நாம் நினைத்து வருந்தி அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேட்டு, நாம் யார் யாரோடெல்லாம் கோபத்தாபமாக இருக்கின்றோமோ அவர்களோடு ஒரு மன்னிப்பு கேட்கறதுக்காக வேண்டி எங்கள்கிட்ட என்ன கௌரவம் குறைந்து போயிடுமா, அல்லது எங்களுடைய அந்தஸ்து ஏதாவது குறைந்து போயிடுமா? மேலானவர்களை கொஞ்சம் சிந்தனை செய்து பாருங்கள். நாம நாலாவது ஒரு மனுஷன், என்னுடைய பிசினஸ்ல ஒரு பார்ட்னர், அவன் யாருன்னே தெரியாது. ஆனால் நான் பிரயாணத்துல போயிட்டு இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல ஏதாவது வந்திருக்கக்கூடிய அந்த நட்பு, அந்த ஃப்ரெண்ட்ஷிப், இதனால பலவிதமான குழப்பங்கள் உண்டாகி இருக்கும். ஆனால் நாலாவது மனிதர்கள் இவங்கெல்லாம் அவங்கள்ட்ட எல்லாம் அசால்ட்டா மன்னிப்பு கேட்டுருவேன். அவங்கள்ட்ட எல்லாம் அசால்ட்டா sorry for, sorry for the, sorry for the, ஒரே வார்த்தை மன்னிப்பு மன்னிப்பு, என்ன மன்னிச்சிங்க என்ன மன்னிச்சிங்க, அசால்ட்டா வாய் கூசாம எத்தனையோ மன்னிப்புகள் கேட்கிறேன். ஆனால் கூட பிறந்தவன்ட்டு ஒரே ஒரு தடவை மன்னிப்பு கேட்கறதுக்கு நாக்கு கூசுது. மேலானவர்களை, பெத்த உம்மாவிடத்துல போய் மன்னிப்பு கேட்கறதுக்கு வாய் கூசுது. எங்களை படைச்ச அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேட்கிறோம். ஆனால் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பெத்த தாய் மன்னிக்காமல் நம்ம யாருடன் டிஸ்பியூட்டாக இருக்கிறோமோ, பேச்சுவார்த்தை இல்லாமல் இருக்கிறோமோ, அவர்கள் எங்களை மன்னிக்காமல் அல்லாஹ்விடத்துல நாங்கள் எவ்வளவுதான் தலைக்கீழ நின்று மன்னிப்பு கேட்டாலும் இவர்கள் மன்னிக்காதவர்கள் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். எனவே சங்கையானவர்களே, கௌரவம் எல்லாமே அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறான். ஆனால் நாளைக்கு நாம மஹ்ஷர்ல எழுப்பப்படக்கூடிய அந்த சந்தர்ப்பத்துல நல்லவர்களாக முஃமின்களாக எழுப்பப்பட வேண்டும், நபிமார்களுடைய கூட்டத்தில் எழுப்பப்பட வேண்டும், சாலிஹீன்களுடன் எழுப்பப்பட வேண்டும் சொன்னால் இந்த உலகத்தில் எங்களுடைய கடைசி மூச்சு நல்லவர்களாக நாங்கள் மூத்தாக வேண்டும். ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தில் சந்தோஷமான வாழ்க்கையை கொடுத்தான். உறவினர்களோடு சந்தோஷமாக வாழ்ந்து சந்தோஷமாக மௌத்தாகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.